அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. பன்னிரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதத்தின் இருபத்தி ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமையில் மகாபரணி மகாலயபட்சத்தில் வரக்கூடிய கிருத்திகை. இந்த மகாலயபட்சம் அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டிற்குரிய ஒரு அற்புதமான நாள். மகாபரணி யமதர்மராஜனின் நட்சத்திரம். இந்த நாள்ல யமதீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இதே நாள்ல கிருத்திகை நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை. இப்படி பல விசேஷங்கள் ஒரே நாள்ல இணைந்திருக்கும் போது நம்மை சுற்றி நிறைய நேர்மறை ஆற்றல் இருக்கும். கிருத்திகைக்குரிய ஆற்றல்கள், பரணிக்குரிய ஆற்றல்கள், வெள்ளிக்கிழமைக்குரிய ஆற்றல்கள், மகாலயபட்சத்துக்குரிய முன்னோர்களின் ஆற்றல்கள், நம்ம சுத்தி நிறைய ஆற்றல்கள் இருக்கும். அதை நாம நம்ம கிட்ட இழுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வழிபாடுகளும் மந்திரங்களும். நேர்மறை ஆற்றல்கள் நம்ம கிட்ட அதிகமாச்சு அப்படின்னா தெய்வ சக்தி அதிகமாகும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், எதையும் சமாளிக்கக்கூடிய திறமை நமக்கு அதிகரிக்கும். ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் என்னன்னா, ஒண்ணு பணம், இன்னொன்னு மனம். இந்த மனசு சரியில்லை அப்படின்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். பணம் இல்லை அப்படின்னாலும் அடுத்தடுத்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். ஒரு ஒற்றுமை இருக்காது, நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. இது ரெண்டையுமே ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதாவது மன நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நாள், தன ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நாள்னே சொல்லலாம் இந்த நாளை. இந்த நாள்ல நிறைய விஷயங்கள், நிறைய சூட்சமங்கள் இருக்கு. அதை நான் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகள் எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ, எதை உங்களால செய்ய முடியுதோ அதை மட்டும் தெய்வத்தை நம்பி செய்யுங்க. தெய்வத்தை நம்பி மனதார செய்யக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பலன் கிடைக்காம போகாது. ஏன்னா நிறைய பேர் நேற்று ஒரு பதிவுல சொல்லியிருந்தேன், நிறைய பேர் நீங்க கடவுளை பார்க்க முடியுமா? கடவுளை பார்க்க முடியாது, உணர முடியும். கண்களை மூடி பார்க்கலாம். கண்ணை திறந்துகிட்டு நீங்க கடவுளை பார்க்கணும்னு நினைச்சா அது முடியாது. கண்ணை மூடிக்கொண்டு தெய்வத்தை மனதார மனதிற்குள் நினைத்தால் நிச்சயம் நீங்க எந்த தெய்வத்தை நினைக்கிறீங்களோ அந்த தெய்வத்தோட காட்சி உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நாள்ல இப்படி ஒரு விசேஷமான நாளாக இருக்கு. இன்றைய தினத்துல பஞ்சமியும் இருக்கு. பஞ்சமி பாத்தீங்கன்னா ரெண்டு மணி வரைக்கும், சஷ்டி திதி வந்து ரெண்டு மணிக்கு அப்புறம். அப்ப சஷ்டியும் முருகனுக்குரியது, கிருத்திகையும் முருகனுக்குரியது, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்குரியதுன்னு பல விசேஷங்கள்ங்க. இந்த நாள்ல முருகப்பெருமான் கோவில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருந்தா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கோயில்ல போய் ஒரு பத்து நிமிஷம் எதுவுமே பண்ணனா கூட ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து இருந்துட்டு வாங்க. உங்களுக்கு மன நிம்மதி கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா கோயில் அப்படிங்கிறது நிறைய தெய்வ ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய இடம். அந்த மேல கலசம் வச்சு கும்பாபிஷேகம் பண்றதே அந்த இடத்துல ஆற்றலை அதிகரிக்கிறதுக்கு தான். அப்ப அந்த ஆற்றல் இருக்கக்கூடிய இடத்துல நாம உட்கார்ந்து இருந்துட்டு வரும்போது நம்ம மனசு ரிலாக்ஸ் ஆகுறத கண்டிப்பா நம்மளால உணர முடியும். கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இன்றைய தினத்துல முருகனுக்கு பிடிச்ச இந்த ஒரு பொருள் ஒரு பத்து ரூபாய் செலவு பண்ணியாவது வாங்குங்க. பொதுவா வெள்ளிக்கிழமைனாலே நம்ம கல்லுப்பு வாங்குவோம், மஞ்சள் தூள் வாங்குவோம், இல்ல பால் வாங்குவோம், கல்கண்டு வாங்குவோம். இதை மாதிரி சுக்கிர பகவானுக்குரிய பொருட்கள் எல்லாமே நம்ம வாங்குவோம். அதோட சேர்த்து இந்த முருகனுக்கு பிடிச்ச இந்த ஒரு பொருளை வாங்குங்க. தேன் வாங்கணும், கொஞ்சமானாலும் தேன் வாங்க. ஒரு சின்ன பாட்டில்லாம் பாருங்க தேன் வருது. அந்த தேனை வாங்கி ஒரு சிறிய கிண்ணத்துல ஊற்றி முருகப்பெருமான் முன்னாடி வச்சு ஒரு நெய் தீபத்தை ஏற்றி முருகனுக்கு பிடித்த திருநாமங்களை சொல்லுங்க. உங்கள் மனக்குறைகளும் நீங்கும், பணக்குறைகளும் நீங்கும். அந்த தேனை உங்க வீட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா எறும்புகளுக்கு தானமாக, அதாவது உணவளிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சிருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயந்தாங்க. இது எந்த நேரத்துலனாலும் இன்னைக்கு நீங்கள் செய்யலாம். ஏன்னா கிருத்திகையும் இருக்குது, சஷ்டியும் இருக்குது, வெள்ளிக்கிழமையும் இருக்குது. ஏற்கனவே சொன்னேன், அது மாதிரி பல விசேஷங்கள் இன்னைக்கு ஒரே நாளில் நிறைஞ்சிருக்கு. அப்போ நீங்கள் எப்போனாலும் செய்யலாம். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், இந்த மகாளயபட்ச நாட்களில் உணவளிக்கிறது ரொம்ப நல்லது. உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.